ஆறலைத்து உண்ணும் வேடர் அயற்புலம் கவர்ந்து கொண்ட வேறு பல் உருவின் மிக்கு விரவும் ஆண் நிறைகள் அன்றி ஏருடை வானம் தன்னில் இடிக்குரல் எழிலியோடு மாறுகொள் முழக்கம் காட்டும் மதக்கை மா நிறைகள் எங்கும். அந்த அடுத்த காட்சி சொல்றாரு, ஆறலைத்து உண்ணும் வேடர். இந்த வேடர்களுக்கு தொழில், இது தொல்காப்பியத்தில் இருக்கு. தொல்காப்பியம் படித்தோம்னா வேடருடைய தொழில் அப்படின்னா வழிப்பறி செய்தல். அவங்களுக்கு இலக்கணம்ங்க. அவங்களுக்கு ஏன் அவன் சார்ந்த மலைப்பகுதியில் அவனுக்கு ஒன்று நம்மள மாதிரி விவசாயமோ வணிகமோ அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவனுக்கு இருக்கிறத வச்சு வாங்கி வாழ்ந்துட்டு வர. அந்த பக்கம் யாராவது காட்டு பக்கம் போனாங்கன்னா வில்லு அம்பை காட்டி டேய் கொடுக்கல கொத்திடுவேன் அப்படின்னு காட்டி மிரட்டி பறித்து கொண்டு போவாங்க. அது அவங்களுக்கு சட்டம். நினச்சி பாருங்களேன். நம்ம நம்ம நூ நம் அவங்களும் இதே மண்ணுக்குரியவர்கள் தான். அவர்களுக்கு ஒருத்தர் வந்து பறிக்கிறார்னு சொன்னால் அது பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நல்ல வேட்டை இன்னைக்கு அப்படின்னு மகிழ்ச்சி அடையிறது. இதே நம்ம போய் ஏண்டா இப்படியாடா பண்ணுவேன், இப்படி யாரோ யார் பொருளடா தூக்கிட்டு வந்த போய் கொடுத்துட முதல்ல அப்படின்னு நம்ம வீட்லேருந்து சத்தம் போட்டு கொடுத்து அனுப்புறது. அங்கே அப்படி எடுத்துட்டு வந்துட்டியா ராசா, என் ராசா நல்ல பையன், இப்போவே இப்படி இருக்கிறான்னா கொஞ்சம் பெருசானா எப்படி இருப்பான் அப்படின்னு கண்டு மகிழ்ச்சி அடைகிற இடம். எவ்வளவு மாறான சூழல்னு நினச்சி பாருங்களேன். நீங்கள் வெறும் இந்த சேக்கிழார் பெருமான் வெறும் கதையை மட்டும் காட்டிட்டு போகலைங்க, அந்த மண்ணில் என்ன இருக்குதோ அதை அப்படியே காட்டிட்டு வர்றார். இதுவே நீங்கள் ஞான சம்பந்தம் படித்த இப்படி இல்லை, சுந்தரர் படித்தவன் எப்படியா இருந்துச்சு இல்லையே. ஏன் இந்த சூழல் அப்படி இருக்கிறது. அப்போ ஆறடைத்து உண்ணும் வேடர், நம்ம முருகன் பூண்டி தேவாரத்தில் அந்த சொல்லாட்சி உண்டு. கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவராமை சொல்லி திடுகு முட்டன குத்தி கூரை கொண்டு ஆறலைக்கும் இடம். ஆறலைத்தல்னு தான் உங்களை தடுமாற வச்சு ஓட வச்சு குத்தி காட்டி வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி. கொடுக்கலன்னா உசுறு போயிடும், உசுறு வேணுமா பொருள் வேணுமா வச்சு போட்டு போயிடுவான் இல்லையா? ஆனால் விரவலாமை சொல்லி குத்தி கூரை கொண்டு ஆறலைக்கும் இடம். கொடுக்கலன்னு ஓய் குத்திடுவான், அப்புறமேல அப்புறம் இதுக்கு முதல்லயே கொடுத்துக்கலாம் இல்லையா? அப்படி பேசாமல் கொடுத்து போய் வேறு வழி இல்லை. அப்புறம் போய் அங்கே ஏவோ அந்த பக்கம் ஒரு ஆறு மணிக்கு மேலே இது போயிடாதீங்கப்பா, எல்லாம் பறிச்சுக்குவான் அப்படின்னு சொல்லி கவனமாக இருக்க. இல்லைன்னா என்ன, போகும்போது கொஞ்சம் கூட்டமாக போங்க, ஒரு ஆளாக தனியாக்கி இது போயிடாதீங்க. அப்படிலாம் பல இடங்கள் இருந்து இன்றைக்கி எல்லாம் மாறி போயிருப்பதை பார்க்கிறோம். எனவே அந்த ஆறலைத்தல் அப்படிங்கிற செயல் வேடர் கூட்டத்தில் உண்டு. எனவே இறைவன் பூத கணங்களை கொண்டு வந்ததுனால முருகன் பூண்டியில் அப்படி ஒரு செயலும் நடைபெற்றது அப்படின்னு பார்க்கிறோம். அதனால் ஆறழைத்து உண்ணும் வேடர், நீங்கள் இந்த இடத்துக்கு ஒரு சின்ன கருத்து பாருங்கள். இறைவன் நம்பி ஆரூரர் கொண்டு வந்த செல்வத்தை பறிக்கும்போது வேடர் வடிவத்தில் பூதகணத்தை அனுப்பிச்சுட்டார். ஏன் வேற வடிவத்தில் அனுப்பிச்சிருக்கலாம்ல? ஏன் ஐயோ இந்த வழிப்பறி கொள்ளணும்னா அந்த வேடம் தான் பொருத்தம், பொருத்தமில்லாத வேடத்தில் வரக்கூடாதுல்ல. அப்போ இறைவன் இலக்கணத்தோடு எப்படி அருள் செய்கிறான் பாருங்க. அது வரும்போது ஏதாவது ஒரு வடிவம் போயானே படிக்கிட்டு வா, அது போய் என்ன வேடர் என்ன அதை போய் பிடிச்சிடும் அப்படி சொல்லலை. யோ வழிப்பறிக்கு போகணும், அவர்கிட்ட வர்ற பொருளை வாங்கணும், அதனால் வேஷம் மாற்றிட்டு போங்க, இது பூதகணமாக போய் வாங்கிடாதீங்க. ஏன் பார்த்தேன்னு சொல்லுவோம், ஐயா சாமி பூதகணம் வந்து வாங்கிருச்சுமாங்க, அப்போ சிவபெருமான் வேலையாக இருக்குமா அப்படின்னு நினச்சி இல்லை, வேடர்கள் தான் பறிச்சுக்கிட்டாங்க, அப்படி வேஷத்தை மாற்றிட்டு போங்க முதல்ல அப்படின்னு சாமி வேடத்தை மாற்றி அனுப்புகிறார் இல்லைங்களா. அப்போ அது அவருக்கு இயல்பு என்பதனால அந்த வேடத்தில் அனுப்புகிறார். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வேறு வேறு பார்வையில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலான சுவை என்பதற்காக. எனவே அயற்புலம் அவங்க என்ன பண்ணுவாங்க, மலையிலிருந்து கீழே இறங்குவாங்க காட்டு. இந்த வயல் பகுதியில் இருக்கிற உழவர்கள் அவங்க பசு கூட்டங்களை மேய்க்கிறதுக்கு காட்டை நோக்கி நகருவாங்க. அந்த மலை மேலே இருக்குது, வயல் கீழே இருக்குது, ரெண்டுக்கு நடுவில் இருக்குது காடு. அப்போ அது பேர் முல்லை நிலம்னு பேர். அவங்க இருப்பது குறிஞ்சி நிலம், இது மருத நிலம். மருத நிலத்திற்குரிய பசுக்களை மேய்ப்பதற்காக இடையர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பசு கூட்டத்தை கொண்டு போய் காட்டு பகுதியில் முல்லை புறவுல மேய்ச்சலுக்காக கூட்டிகிட்டு போவாங்க. அவன் மேலேருந்து கீழே இறங்கி வந்து பசுமாட்டை கவர்ந்து திருப்பி வச்சுக்குவான். ஏன்? அது அந்த மண்ணுக்குரிய உயிரினம் அல்ல. ஏன்? மருத நிலத்தில் காணப்படுவது தான் பசு, குறிஞ்சி நிலத்துக்குரியதல்ல பசு. ஏன்? குறிஞ்சி நிலத்தில் சிங்கம், புலி, கரடி இதுதான் மேலே இருக்கணும், ஆனை இதெல்லாம் இருக்க வேண்டியது குறிஞ்சி நிலத்துக்கு. ஆனால் மருத நிலத்துக்குரிய கருப்பொருள் இப்போ அங்கே இருக்குது. என்னங்க இங்கே பசுமாடு இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கவர்ந்து கொண்டு வந்ததுயா. அப்போ அதுவும் இருக்குதான். அப்போ இது பேர் திணை மயக்கம்னு பேருங்க. இலக்கணத்தில் இது பேர் திணை மயக்கம். ஒரு நிலத்துக்குரிய கருப்பொருள் வேறு நிலத்தில் காணப்படுமானால் அதற்கு திணை மயக்கம் என்று பெயர். பள்ளிக்கூடத்தில் படித்தது எல்லாம் மறந்து போச்சு, உள்ளுக்குள்ளே கிடக்குது, ஸ்டோரில் கிடக்குது எல்லாம். சொன்னோடனே அட ஆமாமல இதுதான் அன்னைக்கு அடி வாங்கிட்டு படித்தோம், இப்போ தானாக வருது.
இது வரவே மாட்டேங்குதே, ஐயோ திணை மயக்கம்னா என்னன்னு தெரியலையேன்னு அன்னைக்கெல்லாம் தலையில் கொட்டி கொட்டி படித்தோம். இன்னைக்கு அதுவாக வந்து நிற்கிது இல்லைங்களா? அதான் ஒரு நிலை. எனவே அப்படி ஒரு நிலத்தின் கருப்பொருள் முதல் உரு கருன்னு சொல்லுவோம் இலக்கணம் படிக்கும்போது. இப்போ முதல் உரு கருன்னு சொல்லுவோம். அந்த வகையில் அந்த கருப்பொருள்கள் வேறொரு நிலத்தில் காணப்படும். எது? பசுக்கள். அயற்புலம் கவர்ந்து கொண்ட வேறு பல் உருவின் மிக்க விரவும் ஆண் நிறைகள், ஆன்னா பசு, ஆண் நிறைகள் அன்றி பசுக்கூட்டங்கள் அல்லாது. ஏன் ஆடு, எருமை, மாடு இதெல்லாம் இருக்குது. அதனால் ஆண் நிறைகள் அன்றி ஏருடை வானம் தன்னில், இது இந்த வேறு நில கருப்பொருள் அன்றி வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களை இங்கே பார்க்கலாங்கிறார். ஏருடை வானம் தன்னில் இடிக்குரல் எழிலியோடு. எனவே அந்த வானத்தில் இருக்கக்கூடிய அந்த இதிலிருந்து மாறுகொள் முழக்கம் காட்டும் மத கை மா நிறைகள் எங்கும் அப்படின்னார். எனவே கைமா நிறை என்பது யானையை குறிப்பது. கை உடைய மா, மான விலங்கு, கை மா அப்படின்னா கையை உடைய விலங்கு. யானைக்கு மட்டும்தான் கை உடையது, துதிக்கை என்பதனால யானையை கைமா என்று குறிப்பிடுகிறார். கைமாவின் உரியானை தேவாரம், கைமாவின் உரியானை என்பது. எனவே வானம் தன்னிலிருந்து இடிக்கின்ற இது இடி இடி இடிக்கிறது, ஒளி வீசுகிற அந்த காட்சியோடு எழிலி என்று சொல்வது மேகத்தை எழிலி, எழில் அப்படின்னா மேகம். எனவே இடி இடிப்பது, மேகங்கள் ஒன்றோடு ஒன்று மோதும் போது இடி இடிக்கிறது. இடிக்குரல் எழிலியோடு மாறுகொள் முழக்கம் காட்டும் கைமா நிறைகள் எங்கும். எனவே பசுக்கூட்டம் இருக்கிறது, யானையும் கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த யானை பிளிறுகிற சத்தம் எப்படி இருக்குது? வானத்தில் இடி இடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் யானையின் பிளிரல் ரசிக்கிற மாதிரி இருக்காது, அது ஒரு கரடு முரடாக இருக்கக்கூடிய ஒலி குறிப்பது. இடி இடிக்கிறது அப்படித்தான் இருக்கும். படார் படார்னு இடிச்சுன்னு வச்சுங்களேன், ரசிக்கிற மாதிரியா இருக்கும் இல்லை. அப்போ அந்த ஓசை இடியின் முழக்கமும் யானையின் பிளிரலும் ஒத்திருக்கும். அதனால் இந்த ரெண்டையும் இங்கே க இணைத்து காட்டுகிறார். மாறுகொள் முழக்கம் காட்டும் மத கை மா நிறைகள் எங்கும். இத்தனையும் இப்போ பாருங்க, எத்தனை காட்சிகளை நமக்கு காட்டியிருக்கார பார்க்குறோம். இதெல்லாம் அப்படியே கடந்து போகிறோம்.